அம்மா அம்மா இங்க பாரேன் என்று விழிகளை விரித்துக் கொண்டே ஓடி வந்தாள் பாரதி. லட்சம் தடவைக்கு மேல் இப்படி ஒரு அதிசயம் எப்படி வாய்த்தது என்று வியந்தாலும் மீண்டும் ஒரு முறை வியந்து புன்னகைத்தாள் பத்மினி. பாரதியின் கையில் ஒரு பல்பம் நிறைந்த பர்ஸ். ஐயோ, எப்படி உன் கையில் கிடைத்தது? ஒன்னா தரணும்னு வச்சிருந்தேனே என்று சொல்ல வாயெடுத்தாள். மகளின் கண்களில் தெரிந்த பரவசத்தை அளிக்க மனமில்லாமல், அடே அப்பா எவ்வளவு இருக்கு என்று தானும் சேர்ந்து வியந்தாள். 3 வயது குட்டி ஜீவன் ஒன்று இப்படி தன்னுடைய உடல் உள்ளம் உயிருடன் கலந்துவிடும் என்று அவள் நினைக்கவே இல்லை. பத்மினியின் நினைவு பின்னோக்கி ஓடியது. பாரதி வருவதற்கு முன் வீட்டில் எத்தனை பிரச்சனைகள், ஆளுக்கு ஓர் ஆலோசனை, கொஞ்சம் அசந்தால் அறிவுரைகள். கல்யாணமாகி 5 வருஷம் தானே ஆயிருக்கு, இன்னும் கொஞ்சம் போகட்டுமே, நான் சொன்ன டாக்டரை பார்த்தால் நிச்சயம் பலனுண்டு, இந்த கோயிலில் இந்த பிரார்த்தனை செய்து பாரேன் என்று தொடங்கிய வார்த்தைகள் என்ன இருந்தாலும் நம் ரத்தம் போல் வருமா, யார் எந்த நிலையில் பெத்தாங்களோ, ஒருவேளை அதுவும் புத்தி சரியில்லாமல் கெட்டு போனால் என்று மிரட்டல்களாகவும் கேள்விகளாகவும் விஸ்வரூபம் எடுத்தன. எல்லாவற்றுக்கும் காரணம் பத்மினி ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாமா என்று கேட்டதுதான். கணவர் தரப்பிலிருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை. தடைகள் எல்லாம் உறவினர்களிடமிருந்துதான். மாமியார் மாமனாருக்கு உலகம் என்ன சொல்லும், குழந்தை என்ன ஜாதியோ, நாளைக்கு எப்படி கல்யாணம் செய்வது என்றெல்லாம் கவலை வேறு. நினைத்து பார்த்தால் எப்படி இதையெல்லாம் தாண்டி வந்தோம் என்று இன்னும் புரியவில்லை பத்மினிக்கு. எப்படியோ கணவரின் துணையுடன் தன் முடிவில் உறுதியாக நின்று ஜெயித்து விட்டாள். இப்போது பாரதி செல்லம் வீட்டுக்கு வந்து 2.5 வருடங்கள் ஆகிவிட்டன. பாட்டி தாத்தாவின் உயிர் நாடி, ஆசிரியர்களின் விருப்பமான சுட்டி, உறவினர்களின் செல்லப்பெண் என்றெல்லாம் இடம் பெற்றுவிட்ட பாரதியை பார்த்து பூரித்து போனாள் பத்மினி. இப்போது இத்தனை எண்ணங்களும் மீண்டும் தொந்தரவு செய்வதற்கு காரணம் இருந்தது. பத்மினி இப்போது தன் இரண்டாவது இல்லை முதல் குழந்தையை எதிர்பார்த்திருந்தாள். இத்தனை வருடங்களாக நடக்காமல் இப்போது ஏன் நடக்க வேண்டும் என்ற கேள்வி மனதில். இன்னும் யாரிடமும் சொல்லவில்லை. சொன்னால் பாரதியின் நிலைமை என்னவாகும், எல்லோரது அரவணைப்பும் மாறிவிடுமா என்ற கலக்கம். முதன் முதலில் பாரதியை கையில் பெற்ற அனுபவத்தை நினைத்து பார்த்தாள். அந்த தத்தெடுக்கும் விடுதியில் சிரித்த முகத்துடன் ஒரு அரை மணி நேரம் வேண்டுமானாலும் பெண் அதிகாரி குழந்தையை வைத்துக் கொள்ளுங்கள், வெளியே வரும்போது குழந்தையை பிடித்திருக்கிறதா என்று சொல்லுங்கள், வேறு யாருடைய சொல்லும் குழப்பாமல் உங்கள் இருவரின் தீர்மானமாகவே உங்கள் பதில் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த விதிமுறை என்று சொல்லிவிட்டு விடை பெற்றதை நினைத்தாள். பத்மினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதை வைத்து ஒரு குழந்தையை வேண்டும் வேண்டாம் என்று சொல்வது? நிறமா, அழகா? அந்த குழந்தை அவளையே பார்த்தது. என்ன முடிவு என்று கேட்பது போல் தோன்றியது. திடீரென அந்த குழந்தை பளிச்சென்று சிரித்தது. அந்த நிமிடத்தில் முடிவு தெரிந்தது பத்மினிக்கு. அவர்கள் அந்த குழந்தையை தேர்வு செய்யவில்லை, குழந்தை அவர்களை தேர்வு செய்துவிட்டது. தத்தெடுப்பதன் மூலம் ஒரு குழந்தைக்கு வாழ்வு கொடுப்பீர்கள் என்று கூறி தேவையில்லாமல் மனத்தை தேற்ற முயன்ற உறவினர்களுக்கு உங்க தேவையை பூர்த்தி செய்ய ஒரு குழந்தையை எடுத்து ஏதோ நீங்க பெரிய நன்மை செஞ்சுட்டதான் நினைக்கிறீங்க என்று கத்த வேண்டும் போல் இருந்தது பத்மினிக்கு. இந்த பூமகளை பாரம் என்று எந்த தாயும் நினைக்க மாட்டார். தாய்மை 9 வயிற்றில் சுமப்பதில் இல்லை, மனதில் கண்ணில் சுமப்பது என்ற உண்மையை உணர்ந்தாள். அம்மா வாம்மா என்ற குரல் பத்மினியை உலுக்கியது. என்னம்மா அலறியா, வலிக்குதா, கீழே விழுந்தியா என்று சரமாரியாக அந்த பிஞ்சு குழந்தையிடமிருந்து வந்த கேள்விகளுக்கு கண்ணீர் மல்க சிரித்துக்கொண்டே, இல்ல கண்ணம்மா, கண்ணுல தூசி போயிடுச்சு என்று சொல்லி சமாளித்தாள். இது என் மகள், என் தெய்வம், என் தாய். குழந்தைகளுக்கே உரிய தீவிரமான அன்பினால் என்னை காக்கிறாள். இவ்வளவு தெளிவான மனமுடைய நானே சிறிது நேரம் குழம்பி விட்டேனே. நான் உருவாக்கிய குழந்தை இல்லை இவள், என்னை தாயாக உருவாக்கிய செல்லம் இவள். நானா இவளை பாதுகாக்க வேண்டும் என்று பயந்தேன் என்று சட்டென உணர்ந்த பத்மினி தெளிந்த முகத்துடன் இருந்தாள். எங்க வீட்டுல இன்னொரு மழலை வரப்போகுது என்பதை எல்லோரிடமும் சொல்லி மகிழ விரைந்தாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. செல்லம்மா செல்லம்மா என்று அழைத்துக் கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தான் அவன். வந்துட்டீங்களா? இங்கதான் இருக்கேன். நீங்க செல்லம்மா செல்லம்மான்னு கூப்பிட்டு என் பேரே எனக்கு மறந்து போயிடுச்சு. யாரு என் பேரை சொல்லி கூப்பிட்டாலும் திரும்பி பாக்குறதே இல்ல. யாரையோ கூப்பிடுறாங்கன்னு கண்டுக்காம விட்டுறேன் என்றாள் அவள். சரிடிமா, இனி உன்னை உன் பேரை சொல்லியே கூப்பிடுற சரியா என்கிறான் அவன். வேணா வேணா, செல்லம்மானே கூப்பிடுங்க. நீங்க செல்லம்மா கூப்பிடுற செல்லம்மாங்கிற பேர் நீங்க கூப்பிட்டு கூப்பிட்டு என் ரத்தத்துல கலந்துடுச்சு தெரியுமா? செல்லம்மான்னு நீங்க கூப்பிடுறப்ப அதுல உங்க காதல் அப்படி வழிஞ்சு வருது என்கிறாள் அவனை ஒரு கையால் வளைத்து மறு கையால் அவன் சட்டை பொத்தானே அவிழ்த்தபடி. சரிடி செல்லம்மா என அவன் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து முத்தமிட்டான். காதல் பொங்கி வழியும் தம்பதி அவர்கள். அவன் பணிக்கு செல்லும் நாட்களில் மதிய நேரத்தில் இருவரும் ஒருவருக்கொருவர் சாப்பிட்டியா என்று கேட்டுக்கொள்வார்கள். தான் சாப்பிடும் நேரத்தில் அவனும் சாப்பிட வேண்டும் என்று அவனும் பணிகளுக்கு இடையே புகைப்படம் எடுத்து அனுப்புவதும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு பல குறுஞ்செய்திகளோடு அத்தனை காதலையும் எண்ணங்களையும் பிரியங்களையும் பரிமாறிக்கொள்வார்கள். வேலை நேரங்களில் ஒரு முறையாவது அவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி எதிர்பார்ப்பாள். இல்லையெனில் கோபம்தான், சண்டைதான். என்னை பத்தி உங்களுக்கு நினைப்பே இருக்காதா என அவனிடம் அவள். இருக்குடி செல்லம்மா, என் வேலை அப்படி புரிஞ்சுக்கோடிமா என அவனும் வேலையோடு இருக்க வேண்டியதுதானே, பின்ன என்ன ஏன் காதலிச்சிங்க, கல்யாணம் செஞ்சீங்க என்று காதல் வாக்குவாதம் அவ்வப்போது சுவாரஸ்யத்தை கொடுக்கும். அப்படி ஒரு சிறிய இடைவெளி கூட தாங்க முடியாத காதல் அவன் மேல் அவளுக்கு. அவள் அவனிடம் தினமும் எதிர்பார்ப்பது ஒரு முழம் பூ மட்டுமே. இன்னைக்கு பூ வாங்குனீங்களா வீட்டிற்கு வந்ததும் கேட்பாள். ஆமாடி செல்லம்மா, இந்தா என்று அவன் தந்ததும் அதை வாங்கி தலையில் வைத்து அழகு பார்ப்பாள். தன்னவன் வாங்கி தந்தது என்ற மகிழ்ச்சியுடன் மறுநாள் வாடிய பூவை கூட தூக்கி போட மனம் வராது அவளுக்கு. ஒரு சில நாளில் இல்லடி நேரமில்ல செல்லம்மா என்று அவன் சொன்னால் அவனின் நிலை தெரிந்தே கோபத்தை தொடர்வாள். காதல் நிறைந்த அவனது சமாதானத்தை எதிர்பார்த்தபடி. ஒரு நாள் அவளது தோழி ஒருத்தி அவளிடம், நான் ஒரு புத்தகம் படிச்சேன், புதுமை பித்தன் சிறுகதைகள், அதுல செல்லம்மாங்கிற தலைப்புல ஒரு கதை படிச்சேன், நல்லா இருக்கு, வாங்கி படி என்றான்.
வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து அவனது தேவைகளை நிறைவேற்றி பின் அந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறாள். என் ஃப்ரெண்ட் ஒருத்தி சொன்னா, அவ ஒரு புக் படிச்சாலாம், புதுமை பித்தன் சிறுகதைகளில் என் பெயர் தலைப்பு கொண்ட ஒரு கதையா, ரொம்ப நல்லா இருக்கான், வாங்கி தரீங்களா என்கிறாள். என்ன உன் பேர்ல கதையா? என் செல்லம்மா பேர்ல கதையா? நம்ம கதை போல் காதல் கதையா? நம்ம கதை போல காதல் நிறைந்தது இதுவரை இல்லை, இனிமேலும் வராதுடா என்கிறான் அவன். விளையாடாதீங்க, வாங்கி தாங்க என்று அவள் கொஞ்ச, என் செல்லம்மா பெயர் என்றால் விடுவேனா என அவளை இழுத்து முத்தமிட்டு அந்த புத்தகத்தை வாங்க செல்கிறான் அவன். கடைக்கு சென்று புத்தகத்தை கையில் வாங்கிய அவன் செல்லம்மாவுக்கு முன் நாம படித்து பார்த்து விடலாம் என படிக்கிறான். ஆவலோடு படிக்க தொடங்கிய அவன் முகம் படிக்க படிக்க வாடத் தொடங்குகிறது. கண்கள் கலங்கி அவனை அறியாமல் கண்ணீர் வழிகிறது. புத்தகத்தை வீட்டிற்கு எடுத்து செல்லாமல் தூக்கி எறிந்துவிட்டு வருகிறான். வீட்டுக்கு வந்த அவனிடம் புக் எங்க என்கிறாள். இல்ல நான் வாங்கல என்கிறான். ஏன் வாங்கல என வழக்கம் போல் அவளுக்கு கோபம், சண்டை. வாங்கலன்னா விடு என அவனும் கோபமாக பதிலளிக்க, ஆசைப்பட்டு ஒண்ணு கேட்டேன், அதை கூட வாங்கி கொடுக்க முடியாதா? நம்ம காதல போலதானே இருக்கும் அந்த புக்ல. உங்களுக்கு என் மேல காதலே இல்லையா? போங்க, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் என்று சண்டை போட்டபடியாக தனியாக போய் படுத்துக் கொண்டாள். சற்று நேரத்தில் அவன் அவள் அருகே வந்து பார்க்கிறான். நல்ல உறக்கத்தில் ஆழ்ந்து இருந்தாள். அவன் உறங்கும் அவள் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு பேசத் துவங்கினான். உறக்கத்தில் அவளுக்கு இவன் பேசுவது தெரியாது. அடியே என் பேரழகி, அந்த கதையில நம்மளை போல காதல் நிறைந்த தம்பதி பத்தி தான் இருந்துச்சு. கல்யாணம் ஆன பின்னால தனி கொடுத்தனோம், காதல் வேலை என அழகாக கதை செல்ல, திடீர்னு அந்த செல்லம்மாளுக்கு நோய் வந்து செலவு செய்ய பணம் இல்லாம கஷ்டப்பட்டு கடைசியில அவ செத்தே போறாள். அதை படிச்சு எனக்கு கண்ணுல தண்ணி தண்ணியா அழுகுதாண்டி வந்துச்சு. கதை தான்னாலும் செல்லம்மாள் செத்துட்டாங்கிற விஷயத்தை என்னால தாங்கிக்க முடியல. என்னை பொறுத்தவரை செல்லம்மாள்னா நீ மட்டும்தான். உன் ஒரு நொடி பிரிவும் என்னால தாங்கிக்க முடியாது. நான் வருத்தப்படுறத உன்னாலும் தாங்க முடியாது என்பது எனக்கு தெரியும். எல்லா பெண்களும் தன் கணவன் தன்னை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், கடைசி வரை அவன் துணை இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆண்களும் அப்படித்தான். தன் மனைவி தன்னால் எந்த வேதனையும் படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவள் பிரிவை எந்த கணவனாலும் தாங்க முடியாது. உன்னை நான் இனி இன்னும் நல்லா பாத்துக்க வேண்டி செல்லம்மா, இல்ல இனி உன்னை செல்லம்மான்னு கூப்பிட மாட்டேன்டிமா என கூறி மீண்டும் அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நான் 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது என் கூட அசர்ஃப் பானுன்னு ஒருத்தி படிச்சா. அருமையான பொண்ணு, கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவா, லீடரும் அவதான். எல்லா மிஸ்ஸுக்குமே ரொம்ப பிடிச்ச பொண்ணு. பிரேயர்ல திருக்குறள் சொல்றதுல ஆரம்பிச்சு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கையெழுத்து போட்டின்னு எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டு பிரைஸ் வாங்குவா. கையெழுத்து மணிமணியா இருக்கும். அழகான நெளிமுடி, வகுடெடுத்து அந்த ரெட்டை ஜடையும் அதுல பன்னீர் ரோஜாவும், கண்களுக்கு இடையில மூக்கு மேல நீல திருஷ்டி போல ஒரு அம்ம தழும்பும், அத்தர் நறுமணம்னு தேவதை அவ. அவளோட ரசிகைகள்ல நானும் ஒருத்தி. ஏன் இப்போ அவளை நினைச்சாலும் நறுமணம் கமலும். நல்ல தெளிவா பேசுவா. நான் அவன் பக்கத்துலயே தான் உட்கார்ந்திருப்பேன். அடிக்கடி டாக்டர் ஆகணும், ஸ்டெத்தஸ்கோப்ல கழுத்துல மாட்டிட்டு கோட்டை கை மேல போட்டுட்டு ஸ்டைலா நடக்கணும்பா. அத்தாவை ஃபாரின்ல இருந்து வர சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன்பா. நாங்க எல்லாருமே டாக்டர் பானு தான் கூப்பிடுவோம். திடீர்னு கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு வரல. டீச்சர்ல இருந்து எல்லாருமே தேடணும். 10 நாள் கழிச்சு வந்தவ இந்த வருஷம் முடிஞ்சு எனக்கு கல்யாணம்னு சொன்னா. எல்லாருக்குமே அதிர்ச்சி. டாக்டர் ஆகணும்னு சொன்னியேன்னு கேட்டேன். எங்க போனாலும் சமைச்சு பாத்திரம் தானே விளக்க போறேன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா. ஆமா, எங்களோட டாக்டர் பானு 10 நாள்ல மாறி போய் வந்திருந்தா. வருஷம் முடிவுல 5 பேருக்கு ஒரு பத்திரிக்கைன்னு வச்சு எனக்கு மட்டும் தனியா ஒண்ணு கொடுத்து, நீ எனக்கு ஸ்பெஷல் டே, கல்யாணத்துக்கு வந்துடு, ஆனா நீ கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காத, நல்லா படின்னு கண்ணு கலங்கிட்டே சொன்னது இப்பவும் ஞாபகம் இருக்கு. கல்யாணத்தன்னைக்கு ஒரு கிஃப்ட வாங்கி கையில எடுத்துக்கிட்டு போனா அங்க முக்காடு கூட்டத்துக்கு நடுவுல எங்க பானு பொன்னிறமா ஜொலிச்சிட்டு இருந்தா. கையில எல்லாம் மருதாணி, ரோஸ் கலர்ல லிப்ஸ்டிக், கழுத்து உடையிற அளவுக்கு குனிஞ்சு உட்கார்ந்து இருந்தா. ஏதோ சடங்குங்க முடிஞ்சு ஒரு நோட்டை நீட்டுனாங்க. அஸ்ரப் பானுன்னு அதே முத்து முத்தான கையெழுத்த போட்டு வாழ்க்கையை தொடங்கிட்டா எங்க டாக்டர் பானு. கல்யாண பொண்ணோட தோழிங்கெல்லாம் வாங்கன்னு கூப்பிடவும் நாங்கெல்லாம் கவனோட போய் நின்னது இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு கல்யாணமாகி என் பையனோட பேக்ல உட்கார்ந்திருந்தப்ப என் பக்கத்துல கை குழந்தையோட அத்தர் வாசனையோட ஒரு கருப்பு பர்தா. கண்ணை எங்கேயோ பார்த்தா போல இருக்குன்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த நீலத்தரம்பு. பானு, ஏ பிரியங்கா, அடியே டாக்டர் நல்லா இருக்கியா? இது உன் மகனா? ஆமாடி, இத்தனை வருஷமா பிள்ளையே இல்ல. மாமியார் அம்மா குடும்படி, ரெண்டாம் கல்யாணமே பண்ண பாத்துட்டாங்க, போகாத டாக்டர் இல்ல. இப்போதான் பிறந்து 8 மாசம் ஆச்சு. அவரு வெளிநாடு போயிருக்காரு, பணம் எடுக்க வந்தேன். சரிடி நான் கிளம்புறேன். இது உன் மகனா? என்ன படிச்சிருக்க? எப்போ கல்யாணம் ஆச்சு? நானும் படிச்சு வேலைக்கு போன கதையெல்லாம் சொல்லி முடிச்சு போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு. இவனுக்கும் 8 மாசம் தான். கிளம்பும் போது என்னை ஏதோ ஒரு ஏக்க பார்வை பார்த்துட்டு வேறொரு முக்காடு போட்ட பெண்ணோட வெளியில போயிட்டா எங்களோட டாக்டர் பானு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.